ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக மட்டும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஓமம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து லைட்டாக கையில் இந்த மாதிரி செஞ்சு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. அதையும் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாமே சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணாலும் சரி, அது கொஞ்சமாக சேர்த்துட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்தோம் அப்படின்னா அரை கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். பாருங்கள், சப்பாத்தி மாவுக்குள்ளே ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. இந்த அளவுக்கு நம்ம சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி 3 உருண்டைகளை இப்போ பிரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப சின்ன உருண்டைகளாக தேவைப்படாதுங்க. மீடியம் சைஸில் இந்த மாதிரி உருண்டை பிரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 3 உருண்டைகளுமே ரெடி பண்ணி எடுத்துட்டு ஒரு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. எடுத்து மாவு லைட்டாக பெரட்டி எடுத்து கவுண்டர் டாப் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம சப்பாத்திக்கெல்லாம் தேய்ச்சி எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மொந்தமாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப லேசாக இருக்கக்கூடாதுங்க. மீடியம் சைஸில் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துட்டு அதை சுற்றி வந்து சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டு விட்டுறலாங்க. நம்ம இன்றைக்கி வந்து தட்டை ரெடி பண்ண போகிறோம் இல்லைங்களா, அது வந்து உப்பெல்லாம் வராது. இப்படியே நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா எண்ணெயில் பொரிக்கும் போது ரொம்ப உப்பெல்லாம் வரும் இல்லைங்களா, அதனால சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டு விட்டுறலாம். நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி பாத்திரத்தோட மூடி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த மீடியம் சைஸில் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எல்லாமே அந்த மூடியில் செஞ்சுட்டு அந்த எக்ஸ்ட்ரா மாவு ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வெளியில் எடுத்துடலாங்க. இந்த மாவு கூட வேஸ்ட் பண்ணாமல் சின்னதாக உருண்டை பிடிச்சி நம்ம இப்போ எப்படி ரெடி பண்ணுமோ அதே மாதிரியே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மொந்தத்தில் இருக்கணும். ரொம்ப லேசாக இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. இதுதான் கரெக்டானது. இப்போ அடுத்தது ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சம் பெரிய கடாயாக இருக்கிறதுனால ஒரே ஸ்டோக்கில் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டேன். மீடியம் சைஸோ இல்லை கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 4-5 மட்டும் ஃபஸ்ட் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுடலாம். ரொம்ப நேரம் விட்டீங்க அப்படின்னா ஒரே சைடு மட்டும் ரொம்ப கலர் மாறிடுங்க, கரிஞ்ச மாதிரி ஆயிரும். அது சாப்பிட்றக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது, கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். பாருங்க, இந்த கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. இந்த மாதிரி மீதி இருக்கிறது எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரொம்ப கலர் மாறிச்சு அப்படின்னா கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க, அது டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது.
இந்த மாதிரி மீதி இருக்கிறது எல்லாமே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. ஒரு கப் அளவு கோதுமாவுக்கு எனக்கு இந்த அளவு கிடச்சிருக்குங்க. உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு கப் எக்ஸ்ட்ராவாக கூட கோதுமை போட்டு இந்த ஈஸியான மொறுமொறுன்னு தட்டவடை ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஸ்நாக் ரெசிபி நம்ம சேனல் இருக்குது. நான் எண்டு ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன், பிளேலிஸ்ட்லேயே செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரீ டைமில். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.